கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல ஆலோசனைகள் எப்போதும் நன்மை தருபவை. நம்முடைய வாழ்க்கையில அநேகர் நம்மோடு பயணிக்கிறார்கள். அவர்களிலே நம்முடைய நலனை விரும்புகிறவர்கள் அநேகம் இருக்கிறார்கள். நம்முடைய நலனை விரும்புகிறவர்கள் சொல்லுகிற நல்ல ஆலோசனைகள் எப்பொழுதும் வரவேற்கப்படத்தக்கவைகள். அவைகளை கவனித்து அவைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். வயது குறைந்தவர்களோ பெரியவர்களோ யாராய் இருந்தாலும் நம்மீது அவர்களுக்கு பாசமும் அன்பும் இருக்குமானால் அவர்கள் சொல்லும் நல்ல ஆலோசனைகளை சிந்தித்து ஏற்றுக்கொள்வது நல்லது. ஒரு பெரிய வெற்றியான தொழிலதிபர் சொல்லுகின்றார், மேல் மட்டத்திலே உச்ச கட்டத்திலே நான் என் நண்பர்களோடும் தொழில் விற்பனர்களோடும் நான் ஆலோசனை செய்து அவர்கள் சொல்லும் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வேன். ஆனால் தொழிலகத்திலும் வேலை நடக்கிற இடங்களிலும் அங்கே பணியாற்றுகிறவர்கள் சொல்லுகிற ஆலோசனையை ஏற்றுக்கொள்ளும்படிக்கு மேற்பார்வையாளர்களுக்கு நான் கட்டளையிட்டிருக்கின்றேன். ஏனென்றால் தொழிலை வேலையை செய்யும் போது மட்டும்தான் அவர்களுக்கு இதை இப்படி செய்யலாமே அப்படி செய்யலாமே என்ற அந்த ஆலோசனை எழும்புகிறது. அப்படி செய்து பார்த்து அதன் பலனை அவர்கள் சோதித்து பார்த்து ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பிருக்கிறது. எனவே நல்ல ஆலோசனைகள் எப்பொழுதும் பயன் தரக்கூடியவை. அவற்றை நாம் இழந்து போகக்கூடாது. அவற்றின் மதிப்பு யாராலும் கணக்கிடக்கூடாததாக இருக்கிறது. ஆலோசனை சொல்லுகிறவர்கள் அந்த ஆலோசனையை நிறைவேற்ற உதவி செய்கிறவர்களாகவும் இருக்கிறார்கள். நீங்கள் ஒருவருக்கு இதை இப்படி செய்யுங்கள் என்று சொல்லி ஆலோசனை சொன்னால் அவர் அதை செய்யும் போது நீங்கள் அவருக்கு அதிலே உதவியும் செய்கிறீர்கள். எனவே ஆலோசனை என்பது அவருடைய பலத்தை நமக்கு தருகிறார்கள். நாம் கர்த்தருடைய ஆலோசனையும் அப்படித்தான். இன்னின்னபடி நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர் தமது வசனத்தை கொண்டு சொல்லும் போது அதற்கு கீழ்ப்படிந்தால், ஆண்டவரே உம்முடைய வசனங்களுக்கு கீழ்ப்படிந்ததினாலே நீர் வாக்குத்தத்தம் பண்ணின அநேக வாக்குத்தத்தங்களை எங்களுக்காக நினைத்தருளும் என்று அவர்களை கேட்க முடியும். ஆம், அவருடைய ஆலோசனை நாம் கேட்கும் போது தம்முடைய பலத்தை நமக்கு தருகின்றார். நீதிமான்களின் ஆலோசனைகள், பரிசுத்தவான்களின் ஆலோசனைகள் நமக்கு எப்பொழுதும் கிடைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். நாம் வழி தவறும் போதெல்லாம் சரியான வழியிலே நடத்துவதற்கு நம் மீது அக்கறை கொண்ட நீதிமான்கள் நமக்கு இருந்தால், நண்பர்களாக இருந்தால் நாம் அது நிமித்தம் மகிழ்ந்து அவருடைய ஆலோசனையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஒன்னு அஞ்சு, நீதிமான் என்னை தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும், அது என் தலைக்கு எண்ணெயை போல் இருக்கும், என் தலை அதை அல்ல தட்டுவதில்லை. நாம் நீதிமான்களை நண்பர்களாக கொண்டிருந்தால் அவர்கள் தயவாய் குட்டி கடிந்து கொள்ள வேண்டும். அப்படி கடிந்து கொள்ளும் போது அதனாலே நன்மை உண்டாகும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகின்றார். சங்கீதம் பதினாறு ஏழு, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களிலும் என் உள்ளந்திரியங்கள் என்னை உணர்த்தும். நாம் தேவனுடைய ஆலோசனைகள் மகத்துவமானவை. நாம் வழிநடக்கும் போதெல்லாம் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிற அனுபவத்தை பெற்றிருந்தோமானால் அவருடைய கிருபையை இன்னும் அதிகமாய் பெற்றுக் கொள்வோம். சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது பதினேழு, தேவனே உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அவைகளின் தொகை எவ்வளவு அதிகம்.
சங்கீதம் எழுபத்தி மூணு இருபத்தி நாலு, உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். ஆம், கர்த்தருடைய ஆலோசனை மகிமைக்கு ஏதுவாக நம்மை நடத்துகிறது, நம்மை மகிமையிலே சேர்த்துக் கொள்வார். எனவே பரிசுத்தவான்களுடைய ஆலோசனைகள், கர்த்தருடைய ஆலோசனைகள், நம் மீது அக்கறை கொண்ட அநேக ஆலோசனைகளை கேட்டு நாம் நடப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமென்.